நம்முடைய மற்ற வழிபாடுகள், நம்ம செய்யக்கூடிய காரியங்கள்னால தேவ சித்தத்துக்கு என்ன லாபம்னு நீங்க பாருங்க. என்ன லாபம்? அவர் சும்மாவா நம்மை வந்து அப்படி ரட்சித்து விட்டேன், மீட்டு விட்டேன்னு சொன்னாரு? ரத்தம் சிந்தின ஆள் கேள்வி கேட்பார்ல. இப்போ இவர்கள் சபைக்குள்ள வந்தவன் வளர்ந்திருந்தால் அவர்களுக்குள்ள கிறிஸ்துவின் சுபாவமெல்லாம் வெளிப்பட்டிருக்கும், கிறிஸ்துவனுடைய பாரமெல்லாம் வெளிப்பட்டிருக்கும். அதான கிறிஸ்துவின் வளர்ச்சி. நீங்க அவனை கிறிஸ்துவை போல வளர்க்குறீங்களா, உங்களை போல வளர்க்குறீங்களா, உங்க பிராண்ட் மாதிரி வளர்க்குறீங்களா, நமக்கு தெரியல. அவன் அப்படி பின்னாலதான் போய் கொண்டிருக்கிறான். ஆனா கூட்டம் பெருகி கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவின் சிந்தை அவர்களுக்குள்ள வளர்ந்திருக்குதா? வளரல. வளர்ந்திருந்தால் எப்படி சும்மா உட்கார்ந்திருப்பான்? என் ஆண்டவருக்கு இதுதானே விருப்பம். இயேசுவை பாருங்களேன், ஃபயர் மாதிரி இருந்தாரு, தீ மாதிரி. பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவது ஒன்றுதான் எனக்கு வே- நாங்கள் கிறிஸ்துவனுடைய சரீரத்தை ஒருங்கிணைக்கிறோம், பாடி ஆஃப் கிரைஸ்ட் வாங்க அப்படின்னு கூட்டம் நடத்துறாங்க. இவர்கள் ரகசியத்துல உடன்படிக்கை செஞ்சிருக்கிறாங்க. மதங்களை ஒருங்கிணைக்கிற பணியில, இயேசுனுடைய இறைத்தன்மை குறைக்கிற பணியில.